Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தாங்க பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் இறுதி மாதமான டிசம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த டிசம்பர் மாதத்தில் வந்த கார்த்திகை பௌர்ணமினால கிரகங்களிடையே பெரிய மாற்றமானது ஏற்பட்டது. அந்த மாற்றத்தின் விளைவாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் டிசம்பர் எட்டாம் தேதியிலிருந்து தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை இந்த வீடியோவில் துலாம் ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயம் நடக்கிற மாதிரி கிரகநிலைகள் இந்த கார்த்திகை பௌர்ணமியில் அமைஞ்சது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் துலாம் ராசிக்கு நட்சத்திரத்துக்கேற்ப இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் துலாம் ராசி சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி தன்னை நம்பியவரை பாதுகாத்திடக்கூடிய வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்கு தன குடும்பதிபதியும் தைரிய வீரியக்காரகனுமான செவ்வாய் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் குடும்பத்தில் சுபிட்சமானது இருக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். நெருக்கடிகள் இருந்தால் அதெல்லாம் விலகும். பேச்சில் ஒரு வகையான தெளிவு இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயற்சி பண்ணிங்கன்னா அது முடியும். கொடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்ட மந்த நிலை மாறும். இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி செய்தீங்கன்னா வெற்றியாகும். அப்புறம் மெயினாக செவ்வாய் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கிறாரு. தடைப்பட்ட வேலைகளை இனி நடத்தி வைப்பார். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகளை நீக்குவார். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். இந்த நேரத்தில் உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி ஆட்சியாக சஞ்சரிப்பதோடு அவருடன் யோக போக காரகன் ராகுவும் சஞ்சரிப்பதால் பூர்வீக சொத்துல அல்லது குடும்பத்திற்குள் பிரச்சனைகளை உண்டாக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளை எண்ணி மனம் சங்கடப்படும். வரவிற்கு மீறிய செலவு ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றமும் வரவும் இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். அதனால் அனுசரித்து போகணும். ஸோ துலாம் ராசி சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அதிர்ஷ்டத்தை நோக்கி நடைபோடக்கூடிய உங்களுக்கு இன்னி வரக்கூடிய நாட்கள் இந்த பௌர்ணமினால நன்மைகள் ஏற்பட போகுது. யோக போகக்காரகன் ராகு கர்மக்காரகன் சனியோடு இணைந்து ஐந்தாவது இடத்துல சஞ்சரிக்கிறார். ஸோ திட்டமிட்டு செயல்படுவது நன்மை உண்டாக்கும். புதிய இடம் வீடு வாங்கும்போது மூல பத்திரங்களில் கூடுதல் கவனம் தேவை. பிள்ளைகளுடைய நடவடிக்கையை கவனிப்பதும் அவர்களுக்கு வழிகாட்டுவதும் இந்த நேரத்தில் அவசியம். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள், உறவுகளுக்குள் சண்டை சச்சரவு வரலாம். சிலருக்கு இந்த நேரத்தில் பெற்றோருக்கு எதிராக மாறுவது கூட இருக்கு. நேரங்கள் உங்கள் திட்டங்களில் மாற்றம் கூட உண்டாகும். வியாபார தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்க ஒவ்வொரு வேலையும் தாமதமாக செய்து முடிக்க வேண்டிய நிலை இருக்கும். உடல்நிலையிலையும் அவ்வப்போது பிரச்சனை தலையெடுக்கும். ஏன் இந்த டைம் இப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால தான். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. கையில் வந்து பணப்புழக்கம் இருக்கும். பணப்புழக்கத்தை நினச்சி பெருசாக நீங்கள் யோசிக்க வேண்டாம். வரவேண்டிய பணம் வந்தே தீரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது அதிகரிக்கும். பொன்பொருளானது சேரும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றங்கிறது உண்டாகும். உங்கள் பாக்கியாதிபதி புதனும் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கூட கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சி வெற்றியாகும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடி மொத்தமாக விலகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். உங்கள் லாபாதிபதி சூரியன் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பேச்சில் வளம் கூடும். குடும்பத்தில் நிம்மதிங்கிறது உண்டாகும். கமிஷன் ஏஜென்ட் தகராறுகளுக்கு நிறைய நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா கமிஷன் ஏஜென்ட்லலாம் நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. தரகர்களுக்கு வருமானம் கொடுக்கறதுக்கே நீங்கள் நிறைய போடாட வேண்டியது இருக்கும். மனக்குழப்பத்திற்கு இடம் தராமல் எடுக்கக்கூடிய வேலையில் உறுதியாக இருந்தீங்கன்னா வெற்றி உண்டாகும். அதனால் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்காரங்க இந்த பலன்களுக்கேற்ப டிசம்பர் எட்டிலிருந்து நடந்துக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. பிறருக்கு நல்லதை சொல்லி வழி நடத்தக்கூடிய உங்களுக்கு பௌர்ணமினால இனி வரக்கூடிய நாட்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். தனகாரகன் குரு அவர் சஞ்சரிக்கக்கூடிய ராசியில வக்ரம் அடையும் போது முன் ராசியின் பலன்களை அளிப்பார் என்பதால் ஜீவனஸ்தானத்துல வக்ரம் அடைந்துள்ள குருவால் இதுவரை இருந்த நெருக்கடி கொஞ்சம் விலகும். பணியில ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவும் எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் முடிவிற்கு வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் மொத்தமாக விலகும்.
கணவன் மனைவிக்குள் இணக்கங்கிறது உண்டாகும். பொன் பொருள் மெயினாக வந்து சேரும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். வியாபாரத்தில் முதலீட்டுக்கேற்ப லாபமானது கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி தேடி வரும். ஐந்தாவது இடத்துல சனியும் ராகுவும் சஞ்சரிப்பதால் பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை கொள்வது அவசியம். சிலர் தவறான வழியில் செல்லக்கூடும் என்பதால் கண்காணிப்பில் வைத்து கொள்வது நல்லது. அதுவும் இனி வரக்கூடிய உங்கள் தனாதிபதி செவ்வாய் மூன்றாவது இடத்துல சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். ராசிநாதன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் உற்சாகமாக செயல்படணும். கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். சிலர் புதிய வாகனம் ஆடை ஆபரணம் வாங்கிறது இருக்கு. குடும்பத்தினருடைய தேவை நிறைவேறும். விவசாயம் செழிப்படையும். பணியாளர்களுக்கு தேவை பூர்த்தியாகும். பெண்களுக்கு கனவு நனவாகும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன், இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இனி வரக்கூடிய டிசம்பர் எட்டுக்கு பிறகு என்ன பலனை பெறுவீங்களோ அதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமியாக அமைஞ்சது. இந்த பௌர்ணமியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மிஸ் பண்ணிட்டாலும் இது கார்த்திகை மாதங்கிறதுனால பண கஷ்டம் தீர இந்த கார்த்திகை மாதம் எப்போ வேணாலும் இந்த ஒரு விளக்கு பரிகாரம் நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். ஆக்சுவலி விளக்கு வழிபாட்டிற்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். பண கஷ்டம் தீர்வதற்கு வேண்டுதல் வைக்க வேண்டிய மாதமும் என்று கூட இந்த மாதத்தை சொல்லலாம். ஈசனுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். முருகனுக்கு முருக பக்தர்கள் மாலை அணிந்து கொள்ளக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை தீபம் அண்ணாமலையாருக்கு ஜோதி ஏற்றக்கூடிய மாதம். கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய மாதம். இந்த மாதிரி கார்த்திகை மாதம் நிறைய சிறப்புகளை கொண்டிருக்கு. இப்படி இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளை அடுக்கி கொண்டே செல்லலாம். நல்ல மழையை கொடுக்கக்கூடிய காலம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் பெய்யக்கூடிய மழை போல நம்ம வீட்டில் பணமழை பொழிய வேண்டும் என்றால் நிலைவாசல்ல தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து ஏற்றணும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பணம் தரக்கூடிய இந்த கார்த்திகை மாத விளக்கை நீங்கள் எப்போ வேணாலும் ஏற்றுங்க. சில பேர் வீடுகள் எல்லாம் மார்கழி மாதத்தில் தான் நிலைவாசலில் தீபம் ஏற்றுவீங்க. ஆனால் கார்த்திகை முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை நேரத்தில் நிலைவாசலில் ரெண்டு மண் அகல் விளக்கு தீபம் ஏற்றி வைப்பது குடும்பத்திற்கு அத்தனை நல்லது. ஸோ கார்த்திகை மாதம் முடிந்தால் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் ஏற்றுங்க. ஆனால் கார்த்திகை மாதத்தில் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றுவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டு மண் அகல் விளக்குகள் எடுத்துக்கொள்ளுங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி கொள்ளுங்க. சாதாரண பஞ்சு திரி போட்டு கொள்ளுங்க. நிலைவாசல்ல சின்ன சின்னதாக இரண்டு தட்டு வைத்து அந்த தட்டுக்கு மேலே இந்த மண் அகல் விளக்கை வைத்து நிலைவாசல்ல இருபுறமும் இந்த தீபங்களை அழகாக ஏற்றி வைங்க.
முடிந்தால் அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒவ்வொரு பூ வைங்க, இன்னும் சிறப்பு. இந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு உங்கள் வீட்டில் வறுமை என்னும் இருள் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைக்க வேண்டும். வீட்டில் செல்வ மழை பொழிய வேண்டும் என்று கிரகலட்சுமியும் குலதெய்வத்திடமும் மகாலட்சுமியோட வேண்டுதல் வைக்கணும். உங்கள் வீட்டுக்கு அன்றாட பணம் வந்தவண்ணே இருக்கணுங்கிற மாதிரி சொல்லணும். இந்த விளக்கில் நாம் போட வேண்டிய அற்புதமான மூன்று பொருட்கள் இருக்குது. மூன்றுமே மகாலட்சுமி வசி செய்யக்கூடிய வாசம் நிறைந்தது. என்ன பொருள்னா ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம். இது மூன்றையும் ஒன்றாக சேர்த்து மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைத்து பொடி செய்து ஒரு டப்பாவில் போட்டு காற்று வெளியில் போகாமல் மூடி வைத்து விடுங்க. நிலைவாசல் விளக்கேற்றிருக்கிறீங்க அல்லவா, அந்த எண்ணெயில் இரண்டு அல்லது மூன்று சிட்டிகை இந்த பொடியை போட்டு தீபம் ஏற்றி பாருங்க. இந்த வாசம் நல்ல தேவதைகளையும் மகாலட்சுமி வசியம் செய்து உங்கள் நிலைவாசலில் நிரந்தரமாக அமர வைக்கும். உங்கள் வீட்டிற்குள் வறுமை நெருங்கவே விடாது. அத்தனை அற்புதம் வாய்ந்த விளக்கு இது. இந்த இரண்டு விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு நிலைவாசலில் ஏற்றப்படும் போது அந்த வீட்டில் நிச்சயம் பண கஷ்டம் நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. உங்கள் ராசிக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இதை பின்பற்றி பாருங்கள். ஸோ கார்த்திகை மாதம் முடிவதற்குள் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு இது. தேவைப்படக்கூடிய துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.